நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், எதையும் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இப்படிலாம் பயிற்சிகள் பார்த்தோம். அது மட்டும் அல்லாத வருட பலன்கள், மாத பலன்கள்லாம் பார்க்குறோம். சார் இதெல்லாம் எதுக்கு சார்? இதெல்லாம் என் வாழ்க்கையை சிறப்பாக செய்யுமா? நிச்சயமாக செய்யும். வாழ்க்கை என்பது ரெண்டு விஷயத்தில் இருக்குது சார். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதே கிடையாது. ஒரு அழகான வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த வண்டியை நாம் ஓட்டுவோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாவது நல்ல ஜம்முன்னு அந்த வண்டியை பிடிச்சின்னு போவோம். 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் அதை அனுபவிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ரோகிணி மிருகசீர்ஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அதிபதி யார் அப்படின்னா லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் மெயினாக இருக்கக்கூடியது. அடுத்தது அந்த வீட்டிலே உச்சமாக இருக்கக்கூடியவன் சந்திரன். ஸோ சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய வீடு தான் இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னம். அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பார்க்கக்கூடிய வீடு. ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தால் ஏழாவது பார்வையாக, ஏன்னா அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கேயே இருந்து நம்மளை பார்க்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஸோ சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இவர்கள் 3 பேரும் நமக்கு நல்லபடியாக அமைந்து விட்டார்களே ஆனால் நம்ம லைஃபு 50% செட்டில்டு சார். முன்னாடி பார்த்தோம் ரிஷபராசி பொதுவாக பார்த்தோம். அந்த ரிஷபராசியில் இருந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம். இப்போ அதே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். சார் வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது ரோகிணி நட்சத்திரம் என்பது முதல்லயே பார்த்தோம், கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. ரிஷபராசியே ரிஷப லக்னத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவன் தான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் எப்படி இருந்தான்னு நமக்கு தெரியும். சில பேர் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாலுமே மாமாவனுடைய வழிகாட்டு, மூன்றாம் இடத்தில் யார் இருக்கிறார் என்பதை பொறுத்து மாமாவினால் வழிகாட்டக்கூடியவர்களாக நிறைய பேர் இருந்திருக்காங்க ரோகிணி நட்சத்திரத்தில். ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால்.
சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு ரிஷபம். ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்ததுன்னா சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடியது. அந்த லக்னத்தில் யார் இருக்கிறார்கள், லக்னாதிபதி எப்படி இருக்கார், லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரா? 1 4 5 7 10 9 இருக்கக்கூடியவராக இருந்தால் யார்? சுக்கிரன் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியவராக இருப்பார். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்தது நம்முடைய நட்சத்திர அதிபதி சந்திரன் நல்ல பொசிஷனில் இருக்கணும் சார். இது ரெண்டும் மெயின். மூன்றாவதாக பார்க்கப்படக்கூடிய நமக்கு லைஃப்பில் எப்போ ஏற்றம் வரும் சார்? முதல்ல 20 வருஷம் நமக்கு தெரியாது. முதல் 20 வருஷம் வரக்கூடியது சந்திர திசை 10 வருஷம் வரும். அடுத்தது சூரிய செவ்வாய் திசை வரும். சந்திர திசையில் பேலன்ஸ்ன்னு பார்த்தோம்னா 5 வருஷம் இருக்கும், 6 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 7 வருஷம் இருக்கும், அப்ராக்சிமேட்டாக 1 வருஷம் கூட இருக்கும். ஸோ அதற்கடுத்து வரக்கூடியது செவ்வாய் திசை, கிட்டத்தட்ட 7 3 10 வருஷம் போயிடும். அதற்கடுத்து வரக்கூடியது ராகு திசை, 18 வருஷம் வரக்கூடியது ராகு திசை. நம்ம ப்ரைம் டைமத்தில் நமக்கு வேலை கிடைக்கக்கூடிய டயத்தில், நம்மளுக்கு திருமணம் ஆகக்கூடிய டயத்தில், நம்மளுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய டயத்தில் கிட்டத்தட்ட 7 3 10 வயசுலேருந்து அந்த 20 வருஷம் 10லிருந்து 30 வருடங்களுக்கு இருக்கக்கூடியது ராகு திசை. இந்த ராகு திசையில் முதல் அப்படி இப்படி ஒரு 12 வருஷம் போயிடும் சார். ஏன்னா 20 வயசு 22 வயசுக்குள்ள எப்படி நமக்கு தெரியாமலேயே போயிடும். இதுதான் செய்யணும்னு தெரியும், இதுதான் செய்யக்கூடாதுன்னு தெரியும், எதுவுமே தெரியாது. வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த பாலகன் ஏன்னா நம்ம உடம்புல தெம்பு இருக்குது, நம்மை சுற்றி பல பேருக்கு தாய் தந்தையர் இருப்பாங்க. ஆனால் இந்த ராகு திசை, ராகு சரியான இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு நன்மையும் உண்டு, கெடுதலும் உண்டு. 3 6 8 9 10 11 ராகு இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் இழப்புக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த கிட்டத்தட்ட 30 வயசுக்குள்ள அவர்கள் ஒரு தாய் தந்தை இழந்தவர்களாகவோ அல்லது நமக்கு சுற்றம் சூழல் இருக்கக்கூடியவர்களை நமக்கு வேண்டப்படக்கூடியவர்கள் இழப்பவர்களாகவோ அந்த திசையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. அதே ராகு திசை நம்மை திருமணத்திற்கும் வழிநடத்தும், நாம் ப்ரமோஷனுக்கும் வழிநடத்தும். அதே ராகு திசை நமக்கு ஒரு நல்ல பொசிஷனை கொடுக்கறதுக்கும், அதாவது வாழ்க்கையில் நிறைய உழைப்பை கொடுக்க வேண்டி வரும் சார். அடுத்தவங்ககிட்ட நம்ம இந்த ராகு திசையில் மட்டும் நீ யோசிச்சு பாருங்க, ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எஸ்பெஷலி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நெளிவு சுழிவு நிறைய தேவையாக இருக்கும் சார். அடிபடுவான், அது வரைக்கும் ஜாலியாக வந்துடுவான். ஏன்னா முதல்ல சந்திரன் அடுத்து செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா அந்த ஜாலியாக வந்து அதுக்கு அடுத்து இந்த ராகு திசை நல்லா கொஞ்சம் போட்டு பார்த்துருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது தெரியாது. ஆனால் நம்மளால் அந்த சமயத்தில் அவன் வந்து ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறது, அல்லது ஒரு ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறது, அல்லது காலையும் மாலையும் ரெண்டு இடத்துலையும் ஃபாரின் போய் ட்ரை பண்ணுறது, இப்படியெல்லாம் நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த 20 வருஷம் கிட்டத்தட்ட 7 3 10லேருந்து 30 வருஷத்துக்குள்ளே வந்தது ராகுதசை வந்ததுன்னா பிற்பாதி வரக்கூடிய ராகுதசை ஒரு மனிதனுக்கு ஃபாரின் போகிறதுக்கான சான்சஸையும் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது இடம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. படிப்புக்காக இடம் பெயரலாம், ப்ரொமோஷனுக்காக இடம் பெயரலாம், கல்யாணத்துக்காக இடம் பெயரலாம், எப்படி வேணாலும் இருக்கும். இடம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த ராகு திசையிலேயே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நடந்துவிடும். அடுத்து வரக்கூடியது குரு திசை, அதற்கடுத்து சனி திசை. கிட்டத்தட்ட 30லேருந்து 16 வருஷம் 45 வயசுல குரு திசை, அதற்கடுத்து 45லேருந்து ஒரு 20 வருஷம் 19 வருஷம் சனி திசை. இந்த குருவும் சனியும் எப்படி இருக்கான்றதை நம்ம வாழ்க்கையினுடைய ஏற்றமே அமைந்திருக்கிறது. ஏன்னா ராகு திசையில் கஷ்டம் வந்தால் கூட நம்ம பரிசுல ஏதாவது சமாளிச்சுக்கலாம், அப்படி இப்படி சமாளித்து வாழ்க்கையை தூக்கிக்கலாம். குரு மட்டும் நல்ல இடத்தில் அமைந்து விட்டார். ஏன்னா ரிஷபராசிக்கு 8ஆம் வீடு குருவனுடைய வீடு. 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலுமே 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அதனால் அடுத்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். கிருத்திகை 3 பாதங்கள் தான், ஆனால் சந்திரனுக்கு 4 பாதங்கள் உண்டு. முழுசா ரிஷபராசி அப்படின்னா அது ரோகிணி நட்சத்திரம் தான். அதனால் அதற்கு ஏற்றமாக இருக்கக்கூடிய சந்திரன், அந்த சந்திரனை நாம் வணங்கி வந்தால், அதாவது இந்த இடத்திற்கு ரிஷபராசிக்கு ஏற்றம் தரக்கூடியவன் சந்திரன் பார்த்தோம். ஆனால் ரோகிணிக்கு காலா இருக்கக்கூடியது சந்திரன். இந்த சந்திரன் 3ஆம் இடத்திற்கு அதிபதி, கடகராசிக்கு அதிபதி இந்த சந்திரன். அதனால இந்த சந்திரனை வணங்கி வருதல், அது சந்திரனோடு சேர்ந்த குரு, குருவால் பார்க்கப்படுவானேயானால் மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடும். அடுத்தது குருவும் சனியும் பரிவர்த்தனையாக இருந்தால், ஒரு ஜாதகத்தில் குரு சனி பரிவர்த்தனை அப்படின்னா, ஏன்னா 8க்கும் 9க்கும் உடையவன் அல்லது 10க்கும் 11க்கும் உடையவன் பரிவர்த்தனையாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகம் ஓஹோன்னு இருக்கும். அந்த குரு சனி பீரியடில் அவனுக்கு ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். முதல் 2 வருடங்கள் விட்டுருக்கோம், சொபுக்தின்னு விட்டுருவோம். அதனால் நமக்கு இந்த குரு திசையும் சனி திசையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும் சார். ஒன்று குருவோ அல்லது சனியோ நமக்கு நிச்சயமாக ஏற்றம் தருவார்கள். குரு நல்லா இருந்தால் நிச்சயமாக குரு திசையிலே ஏற்றம் வந்துடும் சார். குரு அப்படி இப்படி இருக்கார், ஏன்னா 8ஆம் வீட்டுக்குடையவன் 6ஆம் வீட்டில் இருக்கா, அல்லது குருவனோட பார்க்கப்படுறது அப்படி இப்படின்னா கூட குரு திசை நமக்கு அதிகமாக ஏற்றத்தையோ அல்லது மாற்றத்தையோ தராது, அப்படியே போயிடும். ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி திசை நமக்கு நிச்சயமாக தேவை. அது முதல்ல ஒரு 10 வருஷத்தில் 7 3 10 வருஷம் போயிடுறது. அடுத்து ஒரு 20 வருஷம், 20 10 30 வருஷம், குரு திசை 16 45 வருஷம், அடுத்து 65 வருஷம். இதில் சனி திசை தான் முக்கியம். சனி எங்கே இருக்கா, அல்லது ஏழரை நாட்டு சனி நமக்கு வருதா, அஷ்டமத்து சனியா, இது எப்படி பார்க்கப்படுகிறது?
இந்த இடத்துல நாம் சனியை கால்களை பிடிச்சுட்டோம்னா ஆஞ்சநேயருக்கு, பிள்ளையாருக்கு, முக்கியமாக ஆஞ்சநேயர் பிள்ளையார், இந்த ரெண்டு பேருக்கும் நிறைய நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் சார். என்ன சார் செய்யணும் அப்படின்னா, யாகம் பண்ணணுமா, ஹோமம் பண்ணணுமா, எதுவுமே பண்ண வேண்டாம். ஹனுமன் சாலிசா சொல்கிறது சிம்பிளாக, அல்லது விநாயகர் அகவல் சொல்லிட்டு வர்றது. இது ரெண்டும் முடியலையா, ஹனுமனுடைய விநாயகருடைய இந்த காயத்ரின்னு சொல்லுவாங்க. ஹனுமனுடைய காயத்ரி, விநாயகருடைய காயத்ரி, இப்போ நாராயண காயத்ரி, மகாலட்சுமி காயத்ரி அப்படின்னா காயத்ரி அப்படிங்கிறது 2 லைன் தான் இருக்கும், திருக்குறள் மாதிரி 2 லைன். ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாது, இது காயத்ரி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் காயத்ரி இருக்குது. இந்த காயத்ரியை நாம் எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் அனுமனுடைய காயத்ரி, விநாயகருடைய காயத்ரி. ஏன்னா சனி இவங்க 2 பேர் சொன்னாலும் கேட்கக்கூடியவன் சனி, ஆதிக்கம் பெறக்கூடியவன். அடுத்தது எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ நம்முடைய ஒரு வருஷத்தில் நம்முடைய நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு மாசத்திலாவது சனீஸ்வரன் கோயிலுக்கு திருநள்ளாருக்கு சென்று, நாட் சனிக்கிழமையில போகணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு நட்சத்திரம் வரக்கூடிய அன்று, ஏன்னா சனிக்கிழமையில பயங்கர கூட்டமாக இருக்கும் சார், வேண்டாம். நமக்கு நட்சத்திரம் வரக்கூடிய அன்று திருநள்ளாருக்கு போய் ஒரு 2 மணி நேரம் அங்கே இருக்கணும். கோயிலை சுற்றி வர்றது, அல்லது வெளியில் வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு டிஃபன் சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றது, 2 மணி நேரத்தை அங்கே கழிக்கிறது அப்படிங்கிறது திருநள்ளார் சனீஸ்வரன் ரொம்ப ஃபேமஸ். இதற்கடுத்து திருவண்ணாமலைக்கு அருகிலே ஒரு சனீஸ்வரன் கோவில் இருக்குது, அதுவும் மிக மிக ரொம்ப ஃபேமஸான கோயில். சார் எல்லாம் என்னால் போக முடியல அப்படின்னா சனீஸ்வரனுடைய காயத்ரி இருக்குது. சனீஸ்வர காயத்ரியை சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சொல்லி வருதல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனுடைய காயத்ரியோ சனியினுடைய காயத்ரியோ ஈவினிங் 7 சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சொல்லி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரும். சரி, ஏன்னா அதற்கு நல்ல டைம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் ஒன்று முக்கியமாக பண்ணலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களே பண்ணலாம். சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றி வருதல் மார்னிங் 6 to 7, evening 7 to 8. ஏன்னா சனியினுடைய ஹோரை இருக்கக்கூடியது அப்போ. அதனால் சனிக்கிழமைகளில் 7 to 8 விளக்கேற்றி வருதல். நவகிரகத்துக்கு போய் விளக்கேற்றி வரலாம், சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றி வரலாம். வீட்டிலேயே சனீஸ்வரனுடைய படமோ ஆஞ்சநேயனுடைய படமோ அல்லது அம்பாளுடைய படமோ அல்லது விநாயகருடைய படமோ இருந்து விளக்கேற்றி வருதல் மிக மிக மேன்மை தரும். இதற்கெல்லாம் அடுத்து சரி, ஏன்னா சனியை பிடிக்க முடியாத ஆட்கள் 2-3 பேர் இருக்காங்க. அந்த ஆட்கள் தான் நம்ம இப்போ சொன்னோம், ஆஞ்சநேயர் சொன்னோம், விநாயகர் சொன்னோம். இப்படி ஆனால் நமக்கு ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். சில பேருக்கு இஷ்ட தெய்வம் சிவனாக இருக்கும், சில பேருக்கு எனக்கு ராமனை பிடிக்கும், கிருஷ்ணனை பிடிக்கும், சில பேருக்கு எனக்கு வந்து ஐயனாரை பிடிக்கும். என்னுடைய இஷ்ட தெய்வம் ஐயனார் தான். நான் வருஷா வருஷம் மலைக்கு போயிடுவேன் சார். எனக்கு என்னுடைய இஷ்ட தெய்வம் வீரபத்ரன். அந்த மாதிரி இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல். என்னைக்கு வணங்கி வருதல் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல். இஷ்ட தெய்வமாக இருந்தால் வணங்கி வந்தால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக லைஃபில் 40லிருந்து 65 70 வயதுக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு, அப்படி இல்லைனாலும் அந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு வரக்கூடிய தசையினால் நமக்கு ஏற்றம் உண்டு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.